டெம்போ ஒண்ணு வருது, அதையும் விட்டுருங்க. போ மாடு விட்டாச்சு போட்டு. முதலாவதாக சிலாத்தினி காளியம்மன் விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. இரண்டாவதாக கொழுவனூர் காளியம்மன் புக்கரம்பை பெரிய கருப்பர். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற இரண்டாவது சுற்று பந்தய வருதுனே. முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை இளையராஜா. இரண்டாவதாக வேல்வரை ஐந்துவேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan Kattumavadi Senthuran travel SMR Eswaran. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சிகாசிரி. மூன்றாவதாக கார்க்கமங்கலம் ஆதிரன் சேர்வை AMS சக்தி. நான்காவதாக சிலாத்தினி காளியம்மன் விளானூர் வைத்திலிங்கம் சேர்வை. ஐந்தாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan Kattumavadi Senthuran travel SMR Eswaran. பைக்கிற்கு கவனம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பாலகட்ட சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சிகாசிரி. மூன்றாவதாக விளானூர் வைத்திலிங்கம் சேர்வை சிலாத்தினி. முதலாவதாக கட்டுமாவடி மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிகையில் துரை மாணிக்கம் கார்க்கமங்கலம் மகி. ஐந்தாவதாக கொழுவனூர் காளியம்மன் துணை சந்திரன் ஆசாரி புக்கரம்பை பெரிய கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித். ஆறாவதாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோஷனலி பாலா ரஹீம் பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சீனி. ஏழாவதாக கூடலூர் முனி ஐயா முத்து மாரியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி சிலுவை முத்து.
விடுங்க அண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற இரண்டாவது சுற்று 13 வண்டிகள். நிறைவு பந்தய விழா. உசிலங்காடி USA அமரர் ஆரோக்கிய சாமி எஸ் ராபர்ட் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு முதலாவது ஆண்டாக நடத்தப்படுகிற பந்தய விழா நிறைவு பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் முதலாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் செக்கமார் ஈஸ்வரன், வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan அவர்களுடைய மாள். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை கருவி பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாற்றி வியாபாரி மூன்றாவதாக சிலாத்தனி காளியம்மன் விளானூர் வைத்திலிங்கம் சேர்வை. நான்காவதாக
ம், போய்க்கிறேன்.
ஐந்தாவதாக கருக்கமங்கல ஆதிரன் சேர்வை ஏஎம்எஸ்.
போப்போம். மெதுவா மெதுவா மெதுவா.
ஆவுடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சுமி. இரண்டாவதாக கட்டுமாவடி, மூன்றாவதாக சிலாத்தனி, நான்காவதாக மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை கருவின் பால் பண்ணை
போனேன் போய்க்கிறேன் போய்க்கிறேன்.
ஆவுடையார் கோவில் முத்து நினைவாக லட்சுமிதாஸ்ரீ. இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி சிலாத்தனி கைலாச விக்கி. மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan, Kattumavadi Senthuran Raval. ஓரங்கட்டி நின்னுக்கங்க பஸ் லாரி எல்லாம். முதமாடு விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை சிலாத்தனி காளியம்மன். இரண்டாவது AMS சக்தி. முதமாடு சிலாத்தனி காளியம்மன் விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை.
முதலாவதாக சிலாத்தனி காளியம்மன் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வின் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிதா. போடு போடு போடு, இன்னும் போ, இன்னும் போ, அங்க திருப்பி இன்னும் எவ்வளவோ இருக்கு. அந்த மஞ்சள் போடு கூட திருப்பலாம், இடம் இருக்கு போ.
ஐயோ தம்பி ஓடுற கண்ணா
நீட்டு.
கொழுவனூர் காளியம்மன் துணை சந்திரனாச்சாரி. ஏயா போல பைக்கு 3 மாட்டுக்கு பின்னாடி 4 பரிசு இருக்கா இல்லையா? ஏன் அப்படி போட்டுக்கிட்டு வர்றீங்க அந்த பைக்கை? வாங்க முன்னாடி. அண்ணே நிப்பாட்டு, இல்லைன்னா வண்டியை ஓட்டு, என்ன பண்ற?
மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சிதாஸ்ரீ. இரண்டாவதாக சிலாத்தினி காளியம்மன் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. போட்டுக்கார. மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன் சந்திரன் ஆசாரி. கார் போய்கிட்டே இருக்கட்டும். கடத்தரவு போர்டு இருக்கு. பைக்கெல்லாம் நிக்க கவனம். பைக் வாங்க, மாடு ஓட்டுறா, பைக் பூரா வாங்க. வீடியோ தோடு பாக்கி எல்லாரும் வந்துருங்க முன்னாடி. முதமாடு தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிதாஸ்ரீ. இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் கார்போட்டம் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன் சந்திரன் ஆச்சாரி அவர்களுடைய மாடு. பசு பசு கிடக்கு, டூரிஸ்ட் பசு கிடக்கு. கல்யாண மாட்டை உள்ள சேரு. மூணு மாட்டுக்கு பின்னாடி ஏன் அவ்வளவு பைக்கு? நாலு பரிசு இருக்கால, என்ன அப்படி பண்றீங்க? கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு நாலாம் மாட்டை சேர்த்து விடுங்கப்பா. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வின் பால் பண்ணை. இரண்டாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர். இல்ல இல்ல, கறி 300 ரூபா தான். கமால் மாமாடு கடையில கறி 300 ரூபா தான். அப்ப பந்தய மகர் எல்லாரும் இங்க கடைக்கு போங்க, 300 ரூபா தான் கிலோ, ஒரு கிலோ மட்டன் போங்க. இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபர். களி மாமையோட ஊரணும் இந்த ஊரை விட்டு. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வின் பால் பண்ணை கார்போட் ஆவுடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சிதா. இரண்டாவதாக சிலாசரி காளியம்மன் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன் சந்திரனாச்சாரி. அரிமளத்தை சார்ந்த சலீமா சிலாத்தனி கைலாசமா மணமேல்குடி ரஞ்சிதா. மூணு மாடு தனியா. முத மாடு தேனி மாவட்டம் கோம்பை சர்வின் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிதாசரி. இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன். பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, வீடியோ பைக் ஓட்டுங்க, பைக் பூரா போ முன்னாடி. கடைசி பந்தயத்துல வந்து நின்னுக்கிட்டு போடி போங்க முன்னாடி. நீங்க ஓட்டினா தானே வீடியோ ஓட்ட முடியும், அப்புறம் அவங்க ஓட்டலாம். கார் போய்கிட்டே இருக்கட்டும்.
மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சிதாஸ்ரீ போட்டும். இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன் சந்திரன் ஆசாரி. மூணு மாடு தனியா. கார் போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும். அரிமளத்தை சார்ந்த சலீமா, சிலாத்தனி கைலாசமா? எங்க பாப்பா? தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக சிலாத்தனி காளியம்மன் விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் முத்து நினைவாக லட்சிதாசரி. மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன் சந்திரனாச்சாரி. ஆவுடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சிதாசரி. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் மேலப்பட்டு சந்துரு. போய்கிட்டே இருக்கட்டும். மதாமாடு சிலாத்தனி காளியம்மன் விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. ஓட்டி வருகின்ற ஜாரதி சிலாத்தனி கைலாசம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிதாசரி. மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன் சந்திரன். நான்காவதாக கார்க்கமங்கலம் ஆதிரன் சேர்வை AMS சக்தி. முதமாடு சிலாத்தனி காளி புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன். கார்போர்டு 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 கார்போர்டு. முதமாடு சிலாத்தனி காளியம்மன் விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் முத்து நினைவாக லட்சிதாசிரி.
என்ன போச்சு?
மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன் சந்திரனாச்சாரி.
போன போன நின்றுச்சு. போனேன் போனேன் முன்னாடி.
இல்லை மாப்பிள்ள, நமக்கு கொஞ்சம் இற பத்தலை.